புதுமை பெண் திட்டம் எப்படி மாணவிகளுக்கானதோ அதே போல மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின்படி ஆறாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளிகள்ல படிச்சவங்க, அப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல படிச்சவங்க மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் தன்னுடைய உயர்கல்விக்காக வாங்கிக்க முடியும். இந்த திட்டத்துல விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் கண்டிப்பா அவங்க அரசு பள்ளியிலயோ அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகள்லயோ படிச்சிருக்கணும். அதற்கான சான்றிதழ் இருக்கணும். அப்புறம் அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களுடைய புகைப்படம், அவங்களுடைய வங்கி கணக்கு புத்தகம், அப்புறம் அவங்க எந்த காலேஜ்ல இப்ப சேர்ந்திருக்காங்களோ அந்த காலேஜ்ல இருந்து ஒரு ஒப்புகை கடிதம். இது எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் வழியா தான் நடக்க போகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்த திட்டமானது செயல்பட தொடங்கும். இந்த திட்டத்துல ஒன்பதாம் தேதிக்கு மேல நீங்க பதிவு பண்ண தொடங்கலாம்.
Information information is wealth.